Jaya TV நேயர்களுக்கு நமஸ்காரம். அர்த்தமுள்ள ஆன்மீகம் பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, பிரதோஷ வேளையில் நந்தியம்பெருமானை வழிபடுவதால் என்ன நன்மை கிடைக்கும் என்கின்ற கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். பிரதோஷ வேளை அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் தெரியும், அந்த மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக அப்படின்னு சொல்லிட்டு, அதிலும் அது பிரதோஷ காலம் என்று சொல்லப்படுகிறது. இதுல பக்ஷ pradosham அப்படிங்கிறத வச்சிருப்பா. அதாவது அந்த திரையோதசி திதி நாளிலே அந்த பிரதோஷமானது கொண்டாடப்படுகிறது. அந்த நேரத்திலே ஏன் அவ்வளவு கூட்டம் ஆலயத்திலே இருக்கிறதுன்னு சொன்னா அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணம் என்ன தெரியுமா? அந்த நேரத்திலே நந்தியம்பெருமானுடைய சிரசிலே இறைவன் ஆனந்த நடனமாடிக்கொண்டிருக்கிறாராம். அந்த இறைவனினுடைய அந்த ஆனந்த நடனம் அந்த இடத்திலே நந்தியனுடைய சிரசு, அதாவது இந்த இரண்டு கொம்புகளுக்கு இடையே இறைவன் ஆனந்த நடனம் ஆடுகின்ற அந்த நேரம்தான் அந்த திரையோதசி நாளிலே வரக்கூடிய அந்த மாலை பிரதோஷ காலம்னு சொல்றோம் இல்லையா, அந்த 4:30 மணிக்கு மேல் 6:30 மணிக்குள்ளாக இருக்கக்கூடிய காலமானது. அதனாலதான் அங்கே இறைவன் இருப்பதால் தான் அத்தனை அபிஷேக ஆராதனைகளை செய்கிறார்கள். அதன் மூலமாக நமக்கு என்ன கிடைக்கும்னு சொன்னா முழுமையான மன மகிழ்ச்சி என்பது கிடைக்கும். அதாவது இதனை pradosham அப்படின்னு சொல்லலாம், pradosham என்றும் சொல்லலாம். அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தோஷம்னு சொன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஏதோ ஒரு குறை, ஏதோ ஒரு மன வருத்தம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அந்த தோஷத்தை தரக்கூடிய, அதாவது பிரான்னு சொன்னா ரொம்ப அதிகபட்சமான உச்சபட்சமான தோஷத்தை தரக்கூடியதாக இருந்தாலும் அந்த நேரத்திலே நாம் சென்று அந்த நந்தியம்பெருமானை வழிபடும் பொழுது அந்த நந்தியம்பெருமானுடைய கொம்புகளுக்கு இடையே ஆனந்த நடனம் புரிந்து கொண்டிருக்கிறார் சொல்றோம் இல்லையா, ஆனந்த தாண்டவ காட்சியானது அந்த இடத்திலே இடம் பெறுகிறதுன்னு சொன்னா அதன் மூலமாக நமக்கு முழுமையான ஆனந்தம் கிடைக்கும் என்பதையும் புரிந்து கொள்ளலாம். இப்ப இந்த pradosham மற்றும் பிரதோஷம்னு சொல்றோம் இல்லையா, இதற்கிடையே இருக்கக்கூடிய அந்த வித்தியாசத்தையும் உணரலாமே. தோஷம்னு சொன்னா ஏதோ ஒரு குறைன்னு சொல்லிட்டோம், தோஷம்னு சொன்னா மகிழ்ச்சி என்றுதான் பொருள். அதாவது பரமேஸ்வரனுக்கு ஆஷு கோபி என்பது போல் ஆஷு தோஷி என்ற பெயரும் உண்டாம். ஆஷு கோபின்னு சொன்னா இப்படின்னா அப்படியே கோபம் வந்துடும். அந்த சடன்னா அப்படின்னா பரமேஸ்வரனுக்கு கோபம் வந்துடும். எந்த அளவிற்கு ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல ஒரு உச்சபட்ச கோப நிலைக்கு சென்று தன்னுடைய நெற்றிக்கண்ணை திறக்கிறாரோ அதே அளவிற்கு முழுமையான ஒரு மன மகிழ்ச்சிக்கும் செல்வாராம். ஆஷு தோஷி என்றே பெயர். தோஷம்னு சொன்னால் சந்தோஷம்னு சொல்றோம் இல்லையா, அதை புரிஞ்சுக்கலாம். சந்தோஷம்னா என்ன? மகிழ்ச்சி தானே, அதுவும் முழுமையான சந்தோஷம். பிரான்னு சொன்னா ஒரு உயரிய ஒரு உச்சபட்ச என்று பொருள். அந்த நேரத்திலே அந்த பிரதோஷ காலத்திலே அவ்வளவு குறைகளையும் நீக்கக்கூடிய, அந்த உச்சபட்ச தோஷத்தையே நீக்கக்கூடிய, உச்சபட்ச மன வருத்தத்தையே நீக்கி உச்சபட்ச pradosham, அதாவது உச்சபட்ச சந்தோஷத்தையே பரமேஸ்வரன் கொடுப்பார் என்பதுதான் அந்த காலத்தினுடைய ஒரு முக்கியமான தத்துவம். அதனாலதான் அந்த நேரத்தில் எல்லோரும் சென்று நந்தியம்பெருமானை வழிபடுகிறார்கள். எல்லோருமே வாழ்க்கையிலே ஏதோ ஒரு இடைஞ்சலை பார்த்து கொண்டிருப்போம் தானே, ஏதோ ஒரு தலையீடுகள், ஏதோ ஒரு குறுக்கீடுகள், ஏதோ ஒரு தடங்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். அந்த தடங்களின் மூலமாக, அந்த காரிய தடையின் மூலமாக நமக்கு ஏதோ ஒரு மன வருத்தம் அப்படிங்கிறது வர்றது இல்லையா? அதனை நீக்குவதுதான் இந்த நந்தியம்பெருமானினுடைய வழிபாடு. பொதுவாகவே விளையாட்டா சொல்லுவா தெரியுமா, நந்தி மாதிரி குறுக்க வந்துட்ட அப்படின்னு சொல்லுவா தெரியுமா. நந்தி மாதிரி குறுக்க வந்துட்டேன்னா என்ன அர்த்தம்? ஏதோ ஒரு தடை வந்துருச்சு அப்படின்னு தானே அர்த்தம். ஆனால் அந்த நந்தியம்பெருமானையே வழிபடுவதன் மூலமாக அந்த தடையின் மீதே இறைவன் நின்று நடனமாடிக்கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், நமக்கும் இறைவனுக்கும் இடையே அந்த நந்தி என்பவர் நின்றால் கூட அவருடைய சிரசிலேயே நாம் இறைவனை வழிபடக்கூடிய காலம்தான் இந்த காலம். அதன் மூலமாகத்தான் முழுமையான மன மகிழ்ச்சி, உச்சபட்ச மன மகிழ்ச்சியை தரக்கூடிய காலம்தான் இந்த பிரதோஷ காலம் என்பதால் அந்த பிரதோஷ காலத்திலே நந்தியம்பெருமானுடைய வழிபாடு என்பது இத்தனை சிறப்பு பெறுகிறது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.